நமச்சிவாய. என்னை வழி நடத்திய மகான்கள் அப்படின்ற தொடரில் வந்து இன்று நாம் பார்க்க போகிற மகான் வந்து அதோ அன்று எனக்கு சில அற்புதங்கள் செய்தார், இன்று எனக்கு ஏதோ வாழ்க்கையில் அற்புதங்கள் செய்தார் என்று பலரை குறிப்பிட்டிருந்தாலும் இன்று வரை என்னுடைய வாழ்வில் ஒரு அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டே இருப்பதும், நான் எப்போதெல்லாம் வழி தடுமாறி போகிறேனோ அப்போதெல்லாம் அவர் மிக சரியாக என்னை ஈர்த்து வந்து நான் செல்ல வேண்டிய வழிக்கு அவர் சரியாக என்னை வழி நடத்துவதோடு மட்டுமல்லாமல், என்னை போன்ற அருளாளர்களையே நீ இறைவனாக வணங்க வேண்டாம், இறைவன்தான் எனக்கும் குரு அப்படின்ற உண்மையை சொல்லி என்னை இறைவனை இன்னும் இறைவனிடம் ஈர்த்து கொண்டு போய் இந்தாங்க சாமி உன்னை பிடிச்சிக்கங்க அப்படின்னு சொல்லி அவர் கொண்டு போய் விட்டது. அப்படி ஒரு கை என்னை பிடிச்சிச்சுன்னா அந்த கை வந்து தங்கக்கை அப்படின்னு சொல்லலாம். அந்த தங்கக்கை சேஷாத்ரி சாமிகள். அதாவது ஒரு பத்து ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பு தொழில் ஆரம்பித்ததை பற்றிலாம் பழைய வீடியோ எல்லாம் நான் பேசியிருப்பேன். இந்த தொழில் ஆரம்பிச்சுட்டு இருக்கும்போதே திடீர்னு இன்னொரு தொழில் சேர்த்து பண்ணலாம், இன்னொரு இதுலையாவது காசை பெருக்கலாம் அப்படின்னு நம்மளுடைய புத்தி தடுமாற்றம் வரும். அப்போது தடுமாற்றம் வரும்போது அது என்ன ரிஸ்க்குன்னே தெரியாமல் சில விஷயங்களில் இறங்குவோம். அப்படி இறங்கும்போது இந்த ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் இறங்கி அப்போது நான் சம்பாரி தொழில் ஆரம்பித்து சம்பாரித்து கால் எடுத்து வச்சு மூச்சு விடக்கூடிய ஒரு நேரத்தில் அந்த ஷேர் மார்க்கெட் நுழையும் போது மிகப்பெரிய ஒரு அடி. அந்த காலத்திலே ஒரு நாலு லட்ச ரூபா லாஸ். நாலு லட்ச ரூபா லாஸ் அப்படின்னா என்ன செய்யறதே அப்படின்னே தெரியல. அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி. ஏன்னா ஒரு வாழ்க்கையில் கீழே இருந்து தனியாக தொழில் ஆரம்பித்து கொஞ்சம் மூச்சு விட்டு வர சமயத்தில் திருப்பி மிகப்பெரிய லாஸ். இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள அப்படியே தவிப்பு, இரவெல்லாம் தூக்கம் இல்லை, எப்படி இந்த இழப்பை நாம் சரி கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஒரே பதட்டம். அப்போது என்னை அறியாமல் நான் உறங்கும்போது இந்த சேஷாத்திரி சாமின்னா யாருன்னே தெரியாது. திடீர்னு கனவுல வந்து நீ என்கிட்ட வா, அண்ணாமலைக்கு வந்து நீ என்கிட்ட வா, இவ்வளோதான் அவர் பேசுனது. முழிப்பு வந்துருச்சு. மறுநாள் என்ன ஏதுன்னே கேட்கல. என் மனைவிட்ட சொல்லி நான் திருவண்ணாமலை வரைக்கும் போயிட்டு வர்றேன் அப்படின்ட்டு கரெக்டாக பொங்கலுக்கு ஒரு அஞ்சு நாளைக்கு என்னமோ முன்னாடி இந்த நிகழ்வு நடக்குது. நண்பர் ஒருத்தருக்கு எப்படி திருவண்ணாமலைக்கு போகிறதுன்னு கூட எனக்கு தெரியாத ஒரு சமயம் அந்த சமயம். அப்போ நான் அங்கே போகிறேன். போனால் போய் நண்பர்கிட்ட போய் திருவண்ணாமலைக்கு போகணும், எப்படி போகணுன்னு தெரியாது, நீங்கள் விழுப்புரம் வரைக்கும் போய் அங்கேருந்து நீங்கள் பஸ்ஸில் மாறி போய்க்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பர் என்னை கூட்டிகிட்டு போய் ரயில்வே ஸ்டேஷனில் டிக்கெட் வாங்கி கொடுத்து, அது நைட்டு ஏறி அந்த விடிகாலையில் அந்த ட்ரெயின் வந்து ஒரு மூன்றரை நாலு மணிக்கு விழுப்புரம் வரும். அந்த சமயத்தில் தூங்காமல் முழிச்சிருந்து கரெக்டாக இறங்கணும். அப்படி இறங்கி நம்ம வந்து போய் பஸ்ஸை பிடிச்சி வேட்டவலம் வழியாக அந்த பஸ்ஸு வந்து திருவண்ணாமலைக்கு போகும். அப்போதுதான் நான் முதலில் திருவண்ணாமலைக்கு உள்ள நுழைகிறேன். அதுக்கு முன்னாடி போயிருக்கேன். அது குடும்பத்தோடு ஒரு வேனில் கீனில் போவோம், அப்படியே டூரிஸ்ட் மாதிரி அப்படியே பார்த்துட்டு வந்துடுவோம். தனியாக நம்ம எந்த ஒரு இடத்துக்குமே தனியாக போகும்போது அதில் கிடைக்கிற அனுபவங்களே வேறு. அந்த குடும்பத்தோட கூட்டத்தோடு போகிறப்ப கிடைக்கிற அனுபவங்கள் வந்து முழுசாக நம்ம உள்வாங்க முடியாது. ஏன்னா அந்த கூட்டத்தில் போகிறவங்கள அவங்கள அனுசரிக்கணும், இவங்கள அனுசரிக்கணுன்னே நம்மளுடைய பயணங்கள் வந்து ஒழுங்காக இருக்காது. ஆனால் தனியாக போகும்போது சாமி ஏதோ வர சொல்லியிருக்காரு, சேஷாத்திரி சாமின்னு சொல்கிறாரு, போய் பார்ப்போம் அப்படின்ற ஒரே ஒரு விஷயந்தான். அந்த ஒரு வார்த்தையில் ஈர்த்த ஈர்ப்பு நேராக கிளம்பி போயாச்சு. போய் காலையில் அங்கே போய் இறங்குறப்போ ஒரு ஆறரை ஏழு மணி இருக்கும் திருவண்ணாமலையில். அங்கே போய் அப்போ வந்து திருவண்ணாமலை அவ்வளோ கூட்டம்னு இல்லை. நான் சொல்கிறது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ கூட்டம்லாம் கிடையாது, ஃப்ரீயாக இருக்குது, ஒன்றும் இதெல்லாம் கிடையாது, அந்த மாதிரி இருக்குது. அப்போ நான் போயிட்டு அங்கே ஒரு ஆட்டோவை பிடிச்சி சேஷாத்திரி சாமிகள் ஆசிரமம் இருக்காமல அங்கே கொண்டு இறக்கி விட்டுருங்க. அங்கே கொண்டு போய் என்னை இறக்கி விட்டாங்க. பெரிய வாசல் திறந்துருக்கு. உள்ளே நுழைஞ்சா ஆஃபீஸ் ரூம் பூட்டி கிடக்கு. என்ன செய்யறதுன்னு தெரியல. அங்கே இருக்க வாட்ச்மேன்ட்ட கேட்குறேன். அவர் சொல்கிறாரு, ஒரு பத்து மணிக்கு தாங்க ஆஃபீஸ் திறப்பாங்க, திறந்ததுக்கப்புறம் தான் அங்கேயே வந்து சேஷாத்திரி ஆசிரமத்தில் மட்டும் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கேயே தங்குவதற்கு அறைகள் எல்லாமே உண்டு, நம்ம அங்கே ரூம் எடுத்து தங்கிக்கலாம், அந்த மாதிரியான ஒரு இடம். அதனால் நான் என்ன பண்ணுறேன், போயிட்டு பையை மட்டும் ஒரே ஒரு பை, ஒரு ரெண்டு செட்டு ட்ரெஸ் இருக்குது, அவ்வளோதான். திருப்பி அதுக்கு அந்த நாளை விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் மத்தியானத்தில் ஒரு ட்ரெயின் போட்டிருக்கேன். அந்த ட்ரெயினை பிடிச்சி நான் திண்டுக்கல் வரணும், அவ்வளோ. அப்போ நேராக போகிறேன். போய் அப்போ தான் முத முத சேஷாத்திரி ஆசிரமத்துக்குள்ளே போகிறேன். போகும்போதே அப்படியே ஒரு ஒரு வாசனை, ஒரு விதமான ஈர்ப்பு, யாருமே இல்லாத ஒரு இடத்துல தனியாக ஒரு கோயிலுக்குள்ள நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு அமைதி. அப்படியே அண்ணாமலை மலையை பார்க்குற பிரம்மாண்டம், அப்படியே இவர் சேஷாத்திரிகிட்ட போகிறோன்னே ஒரு தாய் உள்ளம் நம்மளை கூப்பிட்ட மாதிரியான ஒரு உணர்வு. அதாவது புதுசாக இருக்க இடம்ன்ற இடத்துல ஒரு பயம் இருக்கும், ஆனால் இங்கே வந்து நம்ம சரியான இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு தைரியம். அந்த தைரியம் எப்படிலாம் எப்படி வந்துச்சு, என்ன மாதிரி வந்துச்சுன்னா எனக்கு சொல்ல தெரில. ஆனால் ஒரு தைரியம். போகிறேன், அந்த அப்படியே அந்த லிங்கத்தை பார்த்து நிற்கிறேன். எனக்கு என்ன தேடுன்னு தெரில சாமி, நீ கூப்பிட்ட வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸ் திறக்கிற வரைக்கும் சும்மா அந்த கருவறை உள்ளே இருக்க அவரையே சுற்றிக்கிட்டே இருக்கு.
சுற்றிட்டே இருந்துட்டு, ஏன்னா நைட்டு ஃபுல்லாக தூங்கலை. ஏன்னா தூங்கினோம்னா நம்ம விழுப்புரத்தில் இறங்க முடியாது. அடுத்து புதிதான பயணம் அப்படியே வந்து அப்படியே வந்து எல்லாமே பிரமிப்பாக இருக்குது. அவரையே சுற்றிக்கிட்டே இருக்கேன். சுற்றி முடித்த உடனே அலுவலகம் திறக்கிறாங்க. அலுவலகத்தில் போய் கேட்குறேன், இந்த மாதிரி வந்திருக்கேன், ஒரு நாள் தங்கணும். தங்கணுமா, எத்தனை பேருன்னா ஒரே ஆள் தாங்க அப்படின்னு. சரிங்க அப்படின்ட்டு அந்த காலத்தில் நூற்றம்பது ரூபா வாடகை. அந்த ரூம் எப்படின்னா பக்கத்தில் வந்து ரமணாசிரமம், அந்த ரமணாசிரமத்தோட காம்பவுண்டும் நான் தங்கியிருந்த ரூமும் ஒன்று. அதில் கரெக்டாக ஒரு பெட்டு மட்டும் போட்டிருக்கும். அந்த அந்த ரூமில் போய் ரூமில் போய் வச்சுட்டு குளிச்சுட்டு சாமியை பார்த்துட்டு அங்கேயே உட்காந்து அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் போனதில் அசதியில் தூங்கியாச்சு. பன்னிரெண்டு மணிக்கு மண்டையில் தட்டி எழுப்புற மாதிரி ஒரு உணர்வு. எந்திரிச்சோடனே அப்படியே வெளியில் வர்றேன், ஒரு டீ குடிக்கலான்னு வெளியில் வந்தால் பக்கத்தில் யோகிராம் ஆசிரமம்னு போட்டிருக்கு. நேற்று தான் யோகிராமை பற்றி உங்கள்கிட்ட பேசி பகிர்ந்தேன். அந்த யோகிராமுடைய ஆசிரமத்துக்கு உடனே தேடி போகிறேன். போனோடனே அங்கே வந்து நாம ஜபம் நடக்குது. யோகிராம் சுரத்குமார்ன்ற நாம ஜபம் நடக்குது. ஏற்கனவே அவர் தான் நம்மளுக்கு தொழிலை அமைச்சு கொடுத்தது. எனக்கு நல்ல வருமானத்துக்கான அடிப்படையான கல்வியை எனக்கும் என் மனைவிக்குமே கொடுத்து எங்களை வந்து அடிப்படையான விஷயம் கல்வி தான் அப்படின்னு சொல்லி கொடுத்தது. அங்கே போய் அவரை பார்த்துட்டு அவர் எனக்கு சாப்பாடு கொடுக்குறாரு. அவங்க ஆசிரமத்தில் சாப்பாடு கொடுக்குறாங்க. அங்கே சாப்பிட்ற சாப்பிட்டு வந்து திருப்பி அந்த ரூமில் ஓய்வு எடுத்துடுறேன். சாயங்காலத்துக்கு மேலே சரி அண்ணாமலையார் கோயிலை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நடந்தே அண்ணாமலையார் கோயிலுக்கு வர்றேன். அண்ணாமலையார் கோயிலுக்கு வந்தால் அந்த காலத்தில் ஒரு ஈ காக்கா இருக்காது. இப்போல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. அப்படிலாம் உள்ளே இருந்து நுழைஞ்சா நேராக போகலாம். கருவறைக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ நேரம் நின்னாலும் யாரும் தள்ளிக்கங்க போங்க வாங்கன்னு சொல்கிறது கூட இருக்காது. அந்த மாதிரி அண்ணாமலையாரை பார்த்துட்டு அங்கேயே உட்காந்துருந்து பள்ளியறை பூஜை பார்த்துட்டு திருப்பி வந்து அதே சேஷாத்திரி சாமிகிட்ட நின்று வேண்டிட்டு, சேஷாத்திரி சாமி ஆசிரமத்தில் மட்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் இருக்கும். என்னென்னா சேஷாத்திரி ஆசிரம சாமிகளுடைய ஜீவசமாதியை சுற்றி நிறைய ஜீவசமாதிகள் இருக்குது. சிலதுக்கு பெயர் இருக்குது, சிலதுக்கு பெயர் கிடையாது. அந்த மாதிரி நிறைய ஜீவ ஜீவசமாதிகள் இருக்குது. அப்போ அந்த ஒரு ஜீவசமாதியிலிருந்தே நிறைய அருளாற்றல் கிடைக்கும். அப்போ இது மாதிரி நிறைய ஜீவசமாதிகள் இருக்க இடத்துல நம்மளும் தங்கி இருந்து அங்கேயும் நாம் தூங்குவது வந்து புணம் போல தான் நம்ம தூங்குவோம். நம்ம வந்து தூக்கம் என்பது வந்து ஒரு தற்காலிக மரணம்னு தான் சொல்லுவாங்க. அப்போது அந்த ஆற்றல் வந்து நம்ம உடம்புக்குள்ள முழுவதுமாக பாய்ந்து நமக்குள்ள நிறைய மாற்றங்களை இது உருவாக்கும்.
அப்புறம் அங்கே போயிட்டு அந்த அந்த ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே சுற்றிட்டு இருந்துட்டு திருப்பி அங்கேருந்து கிளம்பி சாமியை கும்பிட்டுட்டு கிளம்பி அங்கேருந்து வ கிளம்பி வந்து வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து அந்த பணத்தை வந்து செலுத்தக்கூடிய வழிகள் மிக சுலபமாகுது. அதுக்கப்புறம் எந்த தொழிலை பார்க்குறியோ அந்த தொழிலை முழுமையாக பார், அதை விட்டுட்டு வேற எங்கேயும் போய் தாவுற வேலையை முதல்ல விடு. எதையுமே ஒன்றை நீ உருப்படியாக பார்த்தீர் என்றால் அதில் நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவாய் அப்படிங்கிற பாடத்தை அவர் சொல்லி கொடுத்தார். அதுக்கப்புறம் என்னுடைய லெட்ரு பேடு, என்னுடைய விஷயத்தில் எல்லாத்துலேயுமே சேஷாத்திரி படம் போடாமல் நான் செஞ்சதே கிடையாது. மாதம் மாதம் அவரை நோக்கி ஓடிக்கிட்டே இருந்தேன். ஒவ்வொரு மாதமும், அதாவது ஏதோ ஒரு தேதியில் திடீர்னு தோணும், நான் பாட்டு கிளம்பி போவேன், போய் அவரை அப்படியே சுற்றுவே இருப்பேன். இதில் ஏதாவது ஒரு மாதம் ரெண்டு மாதம் போக முடியல அப்படின்னா அதுக்கு அடுத்து போகும்போது திடு திடுன்னு ஓடுவேன். போய் சேஷாத்திரி மாதிரி நின்றுட்டு ஓன்னு அழுவேன். அப்போ அவங்க இருக்கவங்க வந்து எனக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி காலையில் வெறும் அறநூறுரூவா தான் அங்கே. அறநூறுரூவாய்க்கு ஒரு ஹோமம் நடக்கும் டெய்லி. அதாவது டெய்லி வந்து இந்த நம்மளோட ஜீவ சமாதிகளில் வந்து அபிஷேகம் நடக்கும் பார்த்துருப்பீங்க. ஆனால் சேஷாத்திரிக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஹோமம் பண்ணி அந்த ஹோம நீரில் தான் அந்த உச்சிக்கால பூஜையில் வந்து அபிஷேகம் நடக்கும். அந்த ஹோமத்துக்கு நம்மளும் கலந்துக்கலாம், நம்மளும் ஸ்பான்சர் பண்ணலாம். பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஹோமத்தில் கலந்து நம்ம பேரை சொல்லி அவங்க சங்கல்பம் பண்ணி அந்த பூஜையை பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த அபிஷேகத்தில் கலந்துக்கலாம். அங்கே போக போக என்னென்னா அவருடைய பேரே வந்து தங்கக்கை சேஷாத்ரி. அவரை தொட்டவர்கள், அவரை வணங்கியவர்கள் எந்த விஷயத்திலையும் வாழ்க்கையில் சுணக்கம் என்று அனுபவித்ததில்லை. அவர்களுக்கு பெருகி கொண்டே இருக்கும். யாருக்கு அடுத்த அடுத்த நிலைக்கு முன்னேற்றம் இருக்கிறதோ, யாருக்கு அடுத்தடுத்த நிலையில நீ வந்து மிக செழிப்பான ஒரு வாழ்வுக்கு இறைவன் அழைத்து போக திருவுள்ளம் கொண்டிருக்காரோ அவங்க எல்லாத்தையுமே சேஷாத்ரி சாமிகிட்ட கண்டிப்பாக இழுத்து வந்துடுவார். இது வந்து ஒரு மெய்யான விஷயம். அங்கே போய் யாரும் தோற்று போனதா சரித்திரமே இல்லை. ஆனால் முழுவதுமாக நம்ம அந்த சேஷாத்திரியை முழுசாக அங்கே பிடிக்க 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 நமக்குள்ள வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு நானே சாட்சி. அப்படியே ஒரு ஒரு வருடத்துக்குள்ள, அப்போ நாலரை லட்சம் ஒரு ப பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாருங்கள் எவ்வளோ பெரிய அமௌண்ட்டுன்னு. ஆனால் ஒன்று இரண்டு மாதங்களுக்குள்ளேயே அதிலிருந்து நான் வெளியே வரும் அளவுக்கு அது எங்கிட்டிருந்து பணம் வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னு தெரில. அதுக்கு அடுத்து தொழிலில் முழு கவனம், அது வரைக்கும் கவனம் சிதறிக்கொண்டு அந்த தொழில் பார்ப்போம், இதை பார்ப்போம், ஏதாவது இன்சூரன்ஸ் பாலிசி பிடிப்போம், அப்படி இப்படின்னு டைவர்ட் ஆகிட்டு இருந்தவன் முழுசாக உட்காந்து தொழிலை மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நானும் என் மனைவியும் தொழிலை மட்டும் பார்க்க ஆரம்பித்தோம். இன்றைக்கி எங்கள் வீட்லையா இருக்கட்டும், நான் செய்கிற தொழிலாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் இத்தனை மகான்கள் பேசினவங்களோட படம் இருக்கோ இல்லையோ, சேஷாத்ரி சாமிகளுடைய படம் கண்டிப்பாக இருக்கும்.
அந்த அளவுக்கு ஒரு ஆத்மார்த்தமான, அதாவது ஒவ்வொரு ஆன்மாக்கும் வந்து அந்த பூர்வ ஜென்ம தொடர்புன்னு சொல்லுவோம். அந்த பூர்வ ஜென்ம தொடர்புல இவனுக்கும் அந்த சேஷாத்திரி சாமிகளுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு சர்வ நிச்சயமாக இருக்கிறது. அதனால தான் அவர் அப்படி இழுத்தது. நம்மளை இன்று வரைக்கும் இந்த பித்ருக்கள் பற்றியெல்லாம் பேசுகிறோம். அந்த மாதிரி அந்த சேஷாத்திரி சாமிகளுடைய தொடர்பு வந்து எனக்கு வந்து பரிபூர்ணமாக இருந்திருக்கு. அதனால தான் இன்னும் அந்த தொடர்பு இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் அவரை போய் தொட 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 அவருடைய நாமத்தை ஜெபிக்க ஜெபிக்க, அடுத்து அவர்கிட்ட போய் நான் அழுது புலம்ப, அவரை பார்க்க முடியாத இப்போ ஒரு ரெண்டு வாரம் மூ ரெண்டு மாதம் மூணு மாதம் ஏதோ ஒரு பணி நிமித்தமாக போக முடியலன்னு போய் நின்னா ஒவ்வொன்று அழுவேன். அந்த மாதிரி போய் அழுதுட்டு அழுதுட்டு நின்றுட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவர்கிட்ட அழுதுட்டு அவர் கேட்டாப்ப அப்படியே அந்த சிவலிங்கம் முன்னாடி அப்படியே உட்காந்துருக்கேன். மண்டையில் ஒரு தட்டு, திரும்பி பார்த்தா யாருமே இல்லை. மண்டையில் ஒரு தட்டு, அடுத்து காதில் ஒரு ஒலி கேட்குது, பேசுகிற மாதிரி கேட்குது. டேய் முட்டாள், உன்னை நானாக கூப்பிட்டேன்னு நினச்சிட்டு இருக்க, எந்திரிடா இங்கே வா அப்படிங்கிறார். நான் எங்கே இருக்கேன்னு பார் அப்படின்னு பார்த்தா அவருடைய கருவறையில் இருக்கக்கூடிய அந்த விளக்கில் முன்னாடி அந்த விளக்கை ஏற்றிருப்பாங்கல்ல, அந்த விளக்கில் இருக்க சுடர் அங்கேருந்து அப்படியே நகர்ந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கேன். அது வந்து அப்படியே அப்படியே பின்னாடி அந்த ஆசிரமத்துக்கு பின்னாடி திருவண்ணாமலை மலை தெரியும். அப்படியே அந்த மலைக்குள்ளே போய் அப்படியே ஒடுங்குது. அந்த ஒளி வந்து அப்படியே நேராக அந்த மலைக்குள்ளே போகுது. இங்கே பார், நானே எங்கே இருக்கேன்னு பார், நீ போய் என்னைய போய் சாமி சாமின்னு என்கிட்ட வந்து நின்று என் மேலே இவ்வளோ பக்தியாக இருந்து பிரயோஜனமே இல்லைடா, நான் யார்கிட்ட இருக்கேன்னு பார், நானே அண்ணாமலையார்கிட்ட தான் இருக்கேன். அவரே வந்து நேராக கூப்பிட்டா, நேராக உன்னை அழைச்சா அதை உணரக்கூடிய அறிவு உனக்கு இல்லை என்ற ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் அவர் என்னை அனுப்பி உன்னை வந்து அழைச்சிட்டு வர வச்சார். நீ முழுசா வந்து என்னைய பிடிச்சிக்கிட்டே நிற்கிற, என்னை அனுப்பணும்னு நீ இன்னும் உணரவே இல்லை. என்னை போய் குருநாதா குருநாதான்னு சொல்லிக்கிட்டே இருக்க, நான் எனக்கே குருநாதர் அண்ணாமலையார் தான். அதனால அண்ணாமலையாரை பிடி, ஏங்கிட்ட சிக்கிக்கிட்டு தவிக்காத, நானே அவர்கிட்ட தான் ஒடுங்கியிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை மெய்யாக எனக்கு கண்கூடாக காமித்து நீ சிவத்தை பிடி அப்படின்னு இந்த எத்தனை சித்தர்கள் ஞானிகள்னு இப்படி சுற்றிக்கிட்டு இருந்தவனை முழுவதுமாக சிவமே குரு அப்படிங்கிற நிலைமைக்கு என்னை கொண்டு போனது வந்து சேஷாத்திரி சாமிகள் தான். அந்த நன்றிங்கிற உணர்வு, அந்த அவருடைய வழிகாட்டலுக்காகத்தான் இன்று வரை என்னுடைய வேலை பணி செய்கிற இடத்துல எல்லா இடத்துலையுமே சேஷாத்திரி சாமிகளுடைய படங்கள் இருந்துகிட்டே இருக்கும். தினமும் நான் சேஷாத்திரியை வணங்காத நாளே கிடையாது.
அதுலேயும் அந்த மிந்தி இப்பெல்லாம் அங்கே இல்லை, மிந்தி வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து அந்த மாக்கல்ல வந்து சிற்பங்கள் செய்வாங்க. இன்று வரை நான் வழிபடக்கூடிய வீட்டில் வச்சுருக்க, அவங்க தொழிலில் வச்சுருக்க சிவலிங்கம் பார்த்திங்கன்னா அங்கே இருக்க மாக்கல்ல செஞ்சது. அதே மாதிரி சேஷாத்திரியும் ஒரு சின்ன திருமேனியாக செஞ்சுருக்கேன். அது ரெண்டையும் கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய ஜீவசமாதியில் வச்சு யாகம் வளர்த்து அபிஷேகம் பண்ணி அதுக்கு உயிர் விட்டு அதை தான் இன்று வரை நான் வழிபட்டு கொண்டிருக்கிறேன். அந்த சேஷாத்திரி சாமிகள் வந்து என்னை குருவென்று சிக்கிக்கொள்ளாதே, நானே உனக்கு எல்லாம் வழிகாட்டுவேன் என்று சிக்கிக்கொள்ளாதே, முழுவதுமாக அண்ணாமலையாரை பிடி, அவரிடம் ஒடுங்கி இருக்கக்கூடிய ஒரு அற்ப அணுதான் நான், நீயும் அவரிடையே நீ வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் என்னைய உன்கிட்ட அனுப்பி அவரை கூப்பிட்டார். அதனால் நீ அவரை பிடி அப்படின்னு சொல்லி காமிச்சு, எப்போதெல்லாம் இன்று வரை என் வாழ்வில் ஏதாவது ஒரு சலனம் தடுமாற்றம்னா கருணா சாகரம் சாந்தம் அருணாச்சல வாசினம் சேஷாத்ரி குரு வந்தே பிரம்மபூதம் தபோனிதம், கருணா சாகரம் சாந்தம் அருணாச்சல வாசினம் சேஷாத்ரி குரு வந்தே பிரம்மபூதம் தபோனிதம். இந்த மந்திரத்தை இது அப்படியே உள்ள ஜெபிச்சுக்கிட்டே இருப்பேன். அது அப்படியே உள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அது ஓட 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 பார்த்தீங்கன்னா அப்படியே அடுத்து நம்ம என்ன ஒரு சுணக்கத்தில் இருந்தாலும் அதுலேருந்து மீட்டெடுத்து, ஆ வா வா சாமி இருக்கார் கவலைப்படாத அப்படின்னு தட்டி கொடுத்து நம்மளை கொண்டு போய் சாமிகிட்ட போய் நிப்பாட்டிடுவார். அப்போ சாமிகிட்ட நம்மளை தூக்கி இழுக்கிறதுக்குன்னே சில ஆன்மாக்கள் படைத்து அது அருள் பெற்று நமக்கு முன்னாடி வாழ்ந்து இறைவனுள் ஒடுங்கி இருந்து நம்மளை இன்றும் அந்த நம்ம தடுமாற்றம் நிகழும் போதெல்லாம் வந்து நம்மளை இழுத்து இழுத்து கொண்டு போய் சாமிகிட்ட விட்டுக்கிட்டே இருக்காருன்னா அவர் வந்து கருணாசாகரம் சாந்தம். கருணாசாகரம்னா கருணையே கடலாக கொண்ட அப்படின்னு சொல்லக்கூடிய சேஷாத்திரி சாமிகள் தான். அவர் இன்று வரை எனது வாழ்வில் ஒவ்வொரு நிகழ்விலும் அவரை முன்னிறுத்தாமல், ஒவ்வொரு நாளும் அவரை முன்னிறுத்தாமல் நான் நாளை தொடங்கியதே கிடையாது. இன்று வரை அவரது வழிகாட்டல் என் வாழ்வில் என்னை சிறப்புற செய்து கொண்டிருக்கிறது. நீங்களும் வாய்ப்பிருந்தால் அண்ணாமலைக்கு எவ்வளவோ பேர் போகிறீங்க, போய் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் அவர்கிட்ட போய் பாருங்கள். முடிஞ்சால் அவரை சுற்றி வாங்க, அங்கே உட்காந்துருங்க. முடிஞ்சால் அங்கே உள்ளே படுக்க விட்டாங்கன்னா கொஞ்ச நேரம் படுத்து கூட இருங்க. அங்கே இருந்து நீங்கள் போயிட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்குள்ள ஒரு ஆற்றல் புதுப்பிக்கப்படும். உங்கள் வாழ்விலும் எவ்வளோ பெரிய பொருளாதார முடக்கத்தில் இருந்தாலும் சரி, எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, அதிலிருந்து மீட்டெடுத்து அண்ணாமலையார் அருளை அவர் பரிபூர்ணமாக வாங்கி நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆன்மாவாக மகான் சேஷாத்திரி சாமிகள் இருக்கிறார். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.